ஒரு பெண்மணி கேட்டிருக்காங்க. அவங்களுக்கு வந்து கர்ப்பப்பை எடுத்துட்டாங்க. ஜோதிடர்கள் வந்து கர்ப்பப்பை இல்லாமல் உங்களுக்கு சுக்கிரம் வசியம் இல்லை, வரலட்சுமி பூஜை செய்வதில் பலன் இல்லை என்று சொல்கிறார்கள். எனக்கு மிகவும் கவலையாக இருக்கிறது குருஜி, இதற்கான ஒரு விளக்கம் கொடுங்க அப்படின்னு கேட்டிருக்காங்க.
அப்படிலாம் எதுவுமே கிடையாதுமா. என்றைக்குமே பெண் பெண் தான், அதில் எந்த தவறுமே கிடையாது. ஸோ உதாரணமாக நம்ம எடுத்துக்கணும்னா, சுக்கிரவசியம் என்பது ஒரு பெண்ணுக்கு ஒரு நாற்பது வயது நாற்பத்தி ஐந்து வயது காலகட்டம் வரையும் அவளுக்கு இளமையிலேயே என்ன ஆகும் அப்படின்னா அந்த பலம் வந்து இருக்கும்.
ஆமா.
அப்படி கர்ப்பப்பை எடுத்தா சுக்கிரவசியம் இல்லைன்னா சுகாசினி பூஜைகள்னு ஒன்று இருக்கு.
ஆமா.
அதுல அறுபது வயதுக்கு மேற்பட்ட தீர்க்கமான சுமங்கலிகளினுடைய ஆசீர்வாதம் பெறுவதை தான் நம்ம என்ன சொல்றோம்னா சுக்கிரன்னு சொல்றோம்.
தீர் ஆமா. சுஹாசினி. ஆமா.
நிறைய இடங்களுக்கு மகாலட்சுமி வரலட்சுமி விரத கதையிலேயே வயதான மூதாட்டி கோலத்துல போய் தான் அனுகிரகம் புரிஞ்சதா சொன்னாங்க.
ஆமாம். லக்ஷ்மி பண்ணாங்க.
இப்ப வயதான மூதாட்டிக்கு வந்து யூட்ரஸ் வேலை செய்யும்னு நினைக்கிறீங்க?
இல்லை.
அப்போ இந்த இடத்துல ஒரு பெண்ணுன்னு பிறந்துட்டாலே அவ கடைசி வரை சுக்கிரன் தான். இந்த உறுப்பு இருக்குது இல்லைன்றதுனால அது என்ன பண்ண போறது இல்லை, மாறுபட போறது இல்லை.
மாறுபட போறது இல்லை.
ஸோ சுக்கிரன் அப்படின்றது வந்து அது உணர்வு சம்பந்தப்பட்டதே தவிர உறுப்பு சம்பந்தப்பட்டது கிடையாது.
இல்லை.
அப்படி பார்த்தா ஆண்கள் சுக்கிரன் ஆக்டிவேட்டே பண்ண முடியாதா?
கண்டிப்பாக.
அப்போ வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஆணுக்கு வந்து சுக்கிரனுடைய தன்மை வசியமாகும் போது தானே அங்க பெண் வசியமே இருக்கிறது. அப்போ ஆணுக்கு யூட்ரஸ் இருக்கணுமா?
நிச்சயமாக. இல்லை.
அப்போ இந்த இடத்துல இருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும்னா, சுக்கிரன் என்பது பொருள் காரகத்துவத்தின் அடிப்படையில், அழகின் அடிப்படையில், லக்ஸூரியஸ் அடிப்படையில் இருக்கிற ஒரு மிக முக்கியமான விஷயம். ஸோ அது உறுப்பின் அடிப்படையில் இல்லை.
இல்லை. ஸோ தாராளமாக.
ஆகையினால நீங்க தாராளமாக மகாலட்சுமி வழிபாடு செய்யலாம். நிறைய நல்ல மாற்றம் உண்டு.